அந்த முழங்கால் யுத்தம். முழங்கால் யுத்தம் வந்து ஜெபித்து ஒரு 10 நிமிஷத்தில் பயங்கரமான வலி எடுக்கும், தாங்க முடியாத வலி. அந்த வலியெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்ம முழங்கால் யுத்தம் நடக்கும் போது தேவ பிரசன்னம் இறங்கி வந்துருச்சுன்னா அந்த வலியே தெரியாது நமக்கு. தேவ பிரசன்னம் நமக்கு ஆண்டவருக்கு நேராக ஏறெடுக்கும் போது, ஒருமனப்பட்டு ஏறெடுக்கும் போது அந்த முழங்கால் வந்து சுத்தமாக வலியாக இருக்காது. ஜெபம் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு கொஞ்சம் வலி வரும். அதுக்கு அடுத்து நம்ம தேவ பிரசன்னத்தில் நம்ம ஜெபிக்கும் போது அந்த வலி சுத்தமாக இருக்காது, வலியே போயிடும், வலி போயிடும். எப்படி என்றால் பரலோக துதி எடுக்கணும், ஏறெடுக்கணும். முதல்ல துதிக்கணும், ஆராதிக்கணும், ஜெபம் பண்ணணும், வேத வசனத்தை வாசிக்கணும். வாசிச்சுட்டு பரலோக துதிகள் ஏறெடுக்கும் போது தேவ பிரசன்னம் இறங்கி வரும்போது அந்த முழங்காலே நமக்கு சுத்தமாக வலி இருக்காது. நம்ம எப்படி நின்று ஜெபம் பண்ணுறோமோ அப்படிதான் முழங்கால் யுத்தம் வந்து நடக்கும். ஆண்டவர் அந்த மாதிரி பலன் கொடுப்பார். முழங்கால் யுத்தத்தில் இன்னும் பல அற்புதங்கள் நடக்குது. எப்படி என்றால் ஒரு மனுஷனை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருது. எப்படி என்றால் ஒரு மனுஷனை ரட்சிப்புக்குள் கொண்டு வருது. எனக்கு கூட ஒரு என் ரிலேஷன் வருவார், சபைக்கு வருவார். அவர் பெங்களூரில் வேலை செய்கிறாரு. சபைக்கு வந்துட்டே இருப்பார். சபைக்கு வந்துட்டு என் வீட்டுக்கு வருவார். அப்போ நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். என் முழங்காலை பார்ப்பார். அந்த முழங்கால் பார்க்கும்போது இந்த மாட்டு கழுத்தில் அந்த இப்படி ஆமாம் ஆமாம் இது இருக்கும். எப்படின்னா நம்ம புண்ணு வந்துட்டு அந்த பொக்கு அப்படியே இருக்கும். அது பார்ப்பாரு, எப்படி என்ன ஆச்சு, அது ஜெபத்தில் அந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லுவேன். எனக்கு இந்த மாதிரி நடக்கணும் அப்படியே சொல்லுவார். ஜெபத்தில் சர்ச்சில் போயிட்டு நான் இவ்வளோ நேரம் முட்டி போட்டேன் சர்ச்சில் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு ஒரே சந்தோஷம். ஒரு நாள் நான் போயிட்டு ஆராதனை முடித்து வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு ஜெப வீட்டில் நானும் அவரும் ஜெபம் பண்ணுவோம். அப்போ வந்து அவருக்கு ஒரு சமயத்தை கொடுப்பேன், நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் அவருக்கு என்ன எப்படின்னா அவருக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது. ஏதோ கடையில் வந்து பெங்களூரில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அது அவர் வந்து 20 வருஷம் அந்த குட்கா, ஹன்ஸு, பான் பிறகு அதான் போடுவார். அதெல்லாம் சர்ச்சைக்கு வந்த உடனே விட்டுடுவார். நானும் ஒரு நாள் வருவேன் சர்ச்சில். நான் தேவ பிரசன்ன இருக்கும்போது அந்த ஸ்மெல் எனக்கு மூக்குக்கு வரும். அந்த அந்த ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துவார். நான் வழியில் போகும்போது கேட்பேன், நீ இந்த பொருளை பாக்கெட்டில் வச்சுருக்கீங்க எடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படியே எடுத்துக்காட்டு, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பார். ஆண்டவர் வெளிப்படுத்துவாருன்னு சொல்லுவேன். அப்படியே ஜெப வீட்டில் போயிட்டு நாங்கள் 2 பேரும் ஜெபம் பண்ணுவோம். அவருக்கு ஒரு சமயத்தை கொடுப்போம். அப்போ வந்து ஜெபம் பண்ணுறதுக்கு அவருக்கு சரியாக வராது. படிக்கலை, எழுதலை, செய்யலை, ஜெபம் பண்ணுறதுக்கு அவருக்கு சரியாக வராது. அவர் சொல்லுவார், எனக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு வரையல, கண்ணில் தண்ணி தான் வருது, என்னால் ஜெபிக்க முடியல அப்படின்னு சொல்லுவார். அப்போ சொல்லிட்டு கொஞ்ச நாள் அவரும் நானும் இங்கே பார்க்க முடியல, பெங்களூர் போயிட்டாரு.